Hi my dears, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னாக்க இந்தியாவின் வரலாறும் பண்பாடும் பத்தி பார்க்க போறோம். இப்போ பாருங்க, இது வந்து பகுதி ஒண்ணு, நல்லா பார்த்துங்க. கூன் பாண்டியன் என்று அழைக்கப்பட்டவர் மாறவர்மன் அரிகேசரி. முக்கியமான வினா, நான் எடுத்துக்கிற பாயிண்ட்ஸ் எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான், நல்லா படிச்சீங்க சரியா? இப்போ பாருங்க, கூன் பாண்டியன் என்று அழைக்கப்பட்டவர் யாரு? மாறவர்மன் அரிகேசரி. அடுத்து பாருங்க, அத்வைதம். அத்வைதம் என்னும் தத்துவத்தை இந்து மதத்திற்கு வழங்கியவர் ஆதிசங்கரர். கோல்கொண்டா கோட்டையை கோல்கொண்டா கோட்டையை கட்டியவர் யாரு? ராஜா கிருஷ்ணதேவ். இப்படின்னு கேட்பாங்க, ராஜா கிருஷ்ணதேவ் கட்டிய கோட்டை அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கோட்டையோட பேர்லாம் கொடுத்துருப்பாங்க. அப்ப கோல்கொண்டா கோட்டை. முகமது கவான் ஒரு மதர்சாவை கட்டி அதில் மூவாயிரம் கையெழுத்து நூல்களை வைத்திருந்த இடம் எது அப்படின்னா பீடார். இப்ப இப்படியும் உங்களுக்கு கொஸ்டின் கேட்பாங்க, மதர்சாவின் மூவாயிரம் கையெழுத்து கொண்ட நூல்களை பீடார் என்னும் இடத்தில் வைத்திருந்தவர் யாருன்னு இருந்தாங்கன்னா முகமது கவான். ஷா நாமா ரொம்ப முக்கியமான வினாமா. ஷா நாமாவை எழுதியவர் பிர்தௌசி. பிர்தௌசி எழுதிய நூலின் பெயர் ஷா நாமா. சோழ மற்றும் பாண்டிய அரசுகளின் இடைப்படு நாடாக இருந்தது எது? புதுக்கோட்டை. புதுக்கோட்டை இடைப்படு நாடாக எந்த எந்த அரசுகளின் இடையே இருந்தது அப்படின்னு கேட்டாங்கன்னா சோழ மற்றும் பாண்டிய அரசு. அடுத்து பாருங்க, கெடா அப்படிங்கிற இடம் எங்க இருக்கு? கெடா எங்க இருக்குன்னாக்க மலேசியாவில் உள்ளது. விஜயநகர அரசின் அரசு முத்திரை. இப்ப வந்து நம்ம சோழ நாட்டு சோழ அரசு முத்திரை அப்படின்னு சொல்றோம் இல்லையா? சோழ முத்திரை என்ன? புலி. அது மாதிரி நமக்கு விஜயநகர அரசின் முத்திரை வந்து பன்றி. முதலாம் ராஜராஜனின் ஆட்சியில மாமல்லபுரம் வந்து எவ்வாறு அழைக்கப்பட்டது அப்படின்னா மாநகரம் என்னும் ஒரு குழுவினால் நிர்வகிக்கப்பட்டது. பாருங்க, முதலாம் ராஜராஜன் ஆட்சியில் மாமல்லபுரம், மாமல்லபுரம் இருக்கு இல்லையா, அந்த மாமல்லபுரம் வந்து மாநகரம் என்று அழைக்கப்பட்ட, அதாவது அந்த குழுவோடைய பெயர் வந்து மாநகரம் என்று அழைக்கப்பட்ட ஒரு குழுவால் நிர்வகிக்கப்பட்டது. எது? மாமல்லபுரம். யாருடைய ஆட்சியில்? முதலாம் ராஜராஜ சோழன். முதலாம் ராஜராஜனின் ஆட்சியில் மாமல்லபுரம் டேஷ் என்ற அழைக்கப்பட்ட குழுவால் நிர்ணயிக்கப்பட்டது, நிர்வகிக்கப்பட்டது அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம எதை சூஸ் பண்ணணும்? மாநகரம். அடுத்து பாருமா, கேரளா. இப்ப ராஜேந்திர சோழன், முதலாம் ராஜேந்திர சோழன் இருக்காரு இல்லையா, அவர் கட்டியதுதான் கங்கை கொண்ட சோழபுரம். அந்த கங்கை கொண்ட சோழபுரம் ஏன் நிறுவினார் அப்படின்னாக்க கேரளாவை வெற்றி கொண்டதன் பொருட்டு. கேரளாவில் பெற்ற வெற்றியின் நினைவாக முதலாம் ராஜேந்திரன் கங்கை கொண்ட சோழபுரத்தை நிறுவினார்.
சரியா? இதுல எப்படி வேணாலும் உங்களுக்கு கேள்வி கேட்பாங்க. இது மூணுமே உங்களுக்கு கொஸ்டின் தான். பாருங்க, கேரளாவில் பெற்ற வெற்றி நினைவாக முதலாம் ராஜேந்திரன் டேஷை நிறுவினார் அப்படின்னு கேட்டாங்கன்னா என்ன சொல்லணும்? கங்கை கொண்ட சோழபுரம். அடுத்து பாருங்க, டேஷ் பெற்ற எங்க, அதாவது இடத்துக்கு டேஷ் கொடுத்துருப்பாங்க. டேஷில் பெற்ற வெற்றி நினைவாக முதலாம் ராஜேந்திரன் கங்கை கொண்ட சோழபுரத்தை கட்டினார் அப்படின்னு கேட்டாங்கன்னா கேரளா, கேரளாவில் பெற்ற வெற்றி. அடுத்து பாருங்க, பாண்டியர்களின் முதல் தலைநகரம் கொற்கை. கொற்கை டேஷ் தலைநகரம். பாண்டியர்களா சோழர்களா சேரர்களா அப்படின்னு கேட்டாங்க பாண்டியர்கள். பாண்டியர்களின் முதல் தலைநகரம் கொற்கை. வறட்சி பகுதியான ராமநாதபுரத்தில் பாண்டிய அரசர்கள் என்ன கட்டினாங்க? ஏரிகளை கட்டினார்கள். வறட்சி பகுதியான ராமநாதபுரத்தில் பாண்டிய அரசர்கள், இது மூணுமே உங்களுக்கு டேஷ்ல வரும். இதை கேட்கலாம், அல்லது இது டேஷ்ல வரலாம், அல்லது இதுவும் டேஷ்ல வரலாம். அப்ப பாருங்க, வறட்சி பகுதியான இந்த இடத்துல உங்களுக்கு ஆப்ஷன் கொடுக்குற மாதிரி எந்த இடத்தில் வறட்சி பகுதியான எந்த பகுதியில் பாண்டிய அரசர்கள் ஏரிகளை கட்டினார்கள்னா ராமநாதபுரம்னு வரணும். அல்லது வறட்சி பகுதியான ராமநாதபுரத்தில் இங்க டேஷ் கொடுத்துட்டு ஏரிகளை கட்டினார்கள் கொடுத்து இங்க அரசர்கள் பெயர் கொடுத்திருந்தாங்க, நம்ம யாரை சூஸ் பண்ணணும்? பாண்டிய அரசர்கள். அல்லது வறட்சி பகுதியான ராமநாதபுரத்தில் பாண்டிய அரசர்கள் எதை நிறுவினார்கள்? கிணறு, கேணி, ஆறு, அணை, ஏரி இப்படி கேட்டாங்கன்னா ஏரி அப்படிங்கறத நம்ம சூஸ் பண்ணிக்கணும். அடுத்து பாருங்க, விஜயநகர பேரரசை ஏற்படுத்தியவர்கள். ஃபர்ஸ்ட் விஜயநகர பேரரசின் அரசர் முத்திரை நம்ம பார்த்தோம் பன்றின்னு. அதை வந்து அந்த விஜயநகர பேரரசை நிறுவியவங்க யார் அப்படின்னாக்க ஹரிஹரர் மற்றும் புக்கர். இத இந்த வினாவெல்லாம் பார்க்கும்போது இந்த பகுதி ஒண்ணு படிக்கும் போதே நம்ம எல்லாருக்குமே வந்து சிக்ஸ்த்து செவன்த்து படிக்கிற ஞாபகம் வரும் இல்லையா? இதெல்லாம் நம்ம அப்ப படிச்சதுதான். விஜயநகர பேரரசை ஏற்படுத்தியவர்கள் யாரு? ஹரிஹரர் மற்றும் புக்கர். ஹரிஹரர் மற்றும் புக்கர் விஜயநகர பேரரசை ஏற்படுத்தும் முன்பு அவங்க யாரிடம் வேலை செஞ்சாங்க அப்படின்னாக்க பொய்சாளர்களிடம் பொய்சாளர்களிடம் பணி செய்தார்கள். ரொம்ப முக்கியமான வினா. விஜயநகர பேரரசை ஏற்படுத்தியவர்கள் ஹரிஹரர் மற்றும் புக்கர். விஜயநகர பேரரசின் அரச முத்திரை பன்றி. விஜயநகர ஹரிஹரர் மற்றும் புக்கர் வந்து விஜயநகர பேரரசை நிறுவுவதற்கு முன்பாக பொய்சாளர்களிடம் அவங்க பணிபுரிந்தாங்க. அடுத்து பாருங்கம்மா, கால வரிசைப்படி இந்த வம்சத்தெல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன், இதையும் நல்லா பாத்துங்க. சங்கம வம்சம் முதல்ல தோன்றியது. ஃபர்ஸ்ட் சங்கம வம்சம், ரெண்டாவதா சாளுவ வம்சம், மூன்றாவதா துளுவ வம்சம், நான்காவதா தான் ஆரவீடு வம்சம். இது நல்லா பாத்துங்க.
அடுத்து பாருங்க, மதுரா விஜயம் என்ற நூலை எழுதியவர் யாரு? கங்காதேவி. டேஷ் என்ற நூலை எழுதியவர் கங்காதேவி ஆவார். அப்படின்னா கங்காதேவி பார்த்தாலே நீங்க வந்து மதுரா விஜயம்ங்கிறத சூஸ் பண்ணிடலாம். அல்லது மதுரா விஜயம்ங்கிறத பார்த்ததுமே நம்ம கங்காதேவிங்கிறத சூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப முக்கியமான வினா. அடுத்து பாருங்க, சங்கம வம்சத்தின் சிறந்த ஆட்சியாளராக கருதப்பட்டவர் யார் அப்படின்னா இரண்டாம் தேவராயர். இரண்டாம் தேவராயர் இரண்டாம் தேவராயர், முதலாம் தேவராயர், கிருஷ்ண தேவராயர் அப்படிலாம் கேள்வி கேட்பாங்க. அப்ப நம்ம இரண்டாம் தேவராயர் தான் நம்ம சூஸ் பண்ணிக்கணும். அடுத்து பாருங்க, கிருஷ்ண தேவராயர் தன் வெற்றிகளின் நினைவாக வெற்றி தூணை எழுப்பிய இடம் எந்த இடம்னா கட்டாக். இதுவும் உங்களுக்கு கொஸ்டின் வந்து ஆப்ஷன்ல கேட்பாங்க. இப்ப பாருங்க, கிருஷ்ண தேவராயர் தன் அதாவது டேஷ் அப்படின்னு கொடுத்துட்டு யார் தன் வெற்றிகளின் நினைவாக வெற்றி தூணை கட்டாக் என்னும் இடத்தில் எழுப்பினர் அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம கிருஷ்ண தேவராயரை சூஸ் பண்ணணும். சரியா? அடுத்து பாருங்க, தமிழர்களின் நீர் மேலாண்மையை பறைசாற்றும் இடம் எது? கல்லணை. தமிழர்களின் நீர் மேலாண்மையை விளக்குவது கல்லணை. அடுத்து பாருங்க, விகாரைகள் இல்லையா, விகாரைகள் வந்து என்னவாக பயன்படுத்தப்பட்டன அந்த காலத்துல அப்படின்னாக்க கல்வி கூடமாக பயன்படுத்தப்பட்டன. விகாரைகள் கல்வி கூடமாக பயன்படுத்தப்பட்டன. அடுத்து பாருங்க, ஹரப்பா நாகரிகம் வந்து எந்த காலத்தை சார்ந்தது சேர்ந்தது அப்படின்னா வெண்கல காலம். அப்ப வந்து இரும்பெல்லாம் வந்து அந்த மக்கள் வந்து அறிந்திருக்கவில்லை. இதெல்லாம் நம்ம ஆறாவதுலேயே படிச்சிருக்கோம். ஹரப்பா நாகரிகம் வெண்கல காலத்தை சார்ந்தது சேர்ந்தது. வெண்கலம் தான் அப்ப அறிந்திருந்தாங்க. இரும்பை பத்தி அவங்க அறிந்திருக்கவில்லை. இரும்போட பயன்பாடுகள் எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா இரும்பு அப்ப கண்டுபிடிக்கப்படவில்லை. ஹரப்பா மக்களுக்கு இரும்பின் பயன் தெரிந்திருக்கவில்லை. ஹரப்பா மக்களுக்கு டேஷின் பயன் தெரியாது அப்படின்னு கேட்டாங்கன்னா இரும்பின் பயன். அல்லது ஹரப்பா மக்கள் அறிந்திருந்த உலோகம் அப்படின்னு கேட்டாங்கன்னா வெண்கலம். ஹரப்பா நாகரிகம் வந்து ஒரு நாகரிக நகர நாகரிகம்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா அப்பவே வந்து அவங்க இந்த வடிகால் வசதி, நீர் ஓட்டம் போடுற வசதிகள், இப்ப வந்து நம்ம சாக்கடை எல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த சாக்கடை எல்லாம் இப்ப நம்ம கட்டியிருக்கோம்ல, அதெல்லாம் வந்து அப்பவே அவங்க வடிவமைச்சு அந்த நகரை வந்து வடிவமைச்சிருக்காங்க. சாக்கடைகள் போற மாதிரி, நீர்லாம் கரெக்டா தேங்காம போற மாதிரிலாம் அப்ப வந்து வடிவமைச்சிருப்பாங்க அந்த நகரத்தை. அதனால ஹரப்பா நாகரிகம் வந்து ஒரு நகர நாகரிகம்னு சொல்லலாம். இதோட அடுத்த பகுதியை நம்ம நாளைய வகுப்புல பார்ப்போம். Thank you, all the best.